அதிமுக பாமக எம்பிக்கள் போட்ட ஓட்டு. பாஜகவின் கடைசி நேர ட்விஸ்ட். சிஏஏ மூலம் அமித்ஷா வைத்த வேட்டு. விஜய் வாபஸ் கன்வீனியன்ஸ். அச்சத்தில் நடுங்கும் இஸ்லாமியர்கள். இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறது ஒன்றிய மோடி அரசு. இதற்கு இந்தியா முழுவதும் கடும் எதிர்ப்புகள் வெடிக்கின்றன. திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட இந்தியாவின் பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்த சட்டத்துக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வருகின்றன. சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் இந்த சட்டத்தை எதிர்க்க துணிந்துள்ளார். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட இந்தியாவின் அண்டை மாநிலங்களிலிருந்து 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்பு இந்தியாவுக்குள் புலம்பெயர்ந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பார்சிகள், கிறிஸ்துவர்கள், புத்திஸ்டுகள், ஜெயினர்கள் உள்ளிட்ட மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் என்கிறது இந்த சட்ட திருத்தம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது. இதனால் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கும் இந்தியாவின் அஸ்திவாரத்தையே இந்த சட்டம் அழிக்க துடிக்கிறது. மதத்தை அடிப்படையாக வைத்து குடியுரிமை வழங்குவது பிரிவினையை உருவாக்கும், காவி தீவிரவாதம் அதிகரிக்கும் என்கிறார்கள் இந்த சட்டத்தை எதிர்ப்பவர்கள். இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவை கடந்த 2019 நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றினார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த சட்டத்தை அதிமுகவும் பாமகவும் ஆதரிக்காமல் இருந்திருந்தால் சட்டம் பாசாகியிருக்காது. ஆனால் அக்கட்சிகள் இந்த சட்டத்தை ஆதரித்தன. இதையடுத்து நாடு முழுவதும் இச்சட்டத்திற்கு எதிரான குரல்கள் வலுத்தன, போராட்டங்கள் வெடித்தன, கொந்தளிப்புகள் அதிகமானது. ஆனாலும் அசரவில்லை பாஜக. சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்ந்து கொண்டிருந்தது. ஆனால் கொரோனா பெருந்தொற்று தாக்குதல் உருவானதால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை தள்ளி வைத்தார் அமைச்சர் அமித்ஷா. போராட்டங்களும் நின்றன. கடந்த 4 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த சட்டத்தை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் தற்போது கையில் எடுத்திருக்கிறது மோடி அரசு. இதுகுறித்து சமீபத்தில் பேசிய அமித்ஷா, தேர்தலுக்கு முன்பாக 2024 மார்ச் 30ஆம் தேதிக்குள் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோம் என்றார். அதன்படி 11ஆம் தேதி இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக அறிவித்துள்ளது மத்திய உள்துறை அமைச்சகம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்ட திருத்தத்துக்கு 2019 ஒப்புதல் அளித்தார் அன்றைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த். ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்கப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் 6 மாதத்துக்குள் அமலுக்கு கொண்டு வர விதிகள் வகுக்கப்பட வேண்டும்.
6 மாதத்துக்குள் விதிகள் வகுக்கப்படவில்லை எனில் நாடாளுமன்ற கமிட்டியிடம் கால அவகாசம் பெற வேண்டும். அந்த வகையில் கடந்த 4 ஆண்டுகளாக ஒவ்வொரு 6 மாதம் கடந்த பிறகும் இச்சட்டத்தை அமல்படுத்துவதற்கான கால நீட்டிப்பை பெற்று வந்தார் அமைச்சர் அமித்ஷா. இந்த நிலையில்தான் சமீபத்தில் அமித்ஷா அறிவித்தபடி தேர்தலுக்கு முன்பாக இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளார். இதற்கு நாடு முழுவதும் கண்டனங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், இச்சட்டத்திற்கான விதிகளை உருவாக்க இதுவரை 9 முறை கால அவகாசம் பெற்றுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதனை நடைமுறைப்படுத்தி இருப்பது அப்பட்டமான அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சியாகும். குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் வாக்காளர்களை வளைக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இது அனைத்து வழிகளிலும் கண்டிக்கத்தக்கது என்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கதல்ல. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்கிறார். இதனையடுத்து அறிக்கையை வெளியிட்ட முதல்வர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு தரப்பு மக்களால் எதிர்க்கப்பட்ட குடியுரிமை சட்டத்தினை அவசர கதியில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டிய ஒன்று. குடியுரிமை சட்டத்தை தமிழ்நாட்டில் நிறைவேற்றிவிட தமிழக அரசு எந்த வகையிலும் இடமளிக்காது என மிக அழுத்தமாக தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அரசியல் விமர்சகர்களும் எதிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள். நம்மிடம் பேசிய அரசியல் வியூக வகுப்பாளர்கள் பலர், சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய சட்டம் என்றால் இஸ்லாமியர்களையும் இந்த சட்டத்தில் இணைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பாகிஸ்தான் அகமதியாக்களையும் மியான்மர் ரோஹிங்யாக்களையும் இந்த சட்டத்தில் இணைத்து அவர்களுக்கும் குடியுரிமை வழங்க வழிவகை காணப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்களை இந்த சட்டம் விலக்கி வைத்திருக்கிறது. இதனை ஆராயும் போது வெளிப்படையாகவும் அப்பட்டமாகவும் மத பாகுபாட்டிற்கு சட்ட அங்கீகாரம் தருகிறது இந்த சட்ட திருத்தம். அதனால் இந்த சட்டத்தை மாநில அரசுகள் புறக்கணிக்க வேண்டும் என்கிறார்கள் ஆவேசமாக. இந்த நிலையில் நடிகர் விஜயின் கருத்துக்கு எதிராக பாஜகவும் RSS சிந்தனையாளர்களும் கடும் எதிர்வினையாற்றி வருகிறார்கள். முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இந்த சட்டத்தை விஜய் கண்டிப்பது கண்மூடித்தனமானது என்று விஜயை எதிர்த்திருக்கிறார்கள் பாஜக அறிவுஜீவிகள். பாஜகவினர் விஜயை எதிர்க்கும் அதே சமயம் மோடி அரசை விஜய் கண்டிப்பதுடன் இந்த சட்டத்தை இன்னும் கடுமையாக அவர் எதிர்த்திருக்க வேண்டும். பாஜகவை விமர்சனம் செய்வதோடு நிற்காமல் இந்த சட்டத்தை ஆரம்ப நிலையிலிருந்து எதிர்த்து வரும் திமுக அரசை ஏன் அவர் இழுக்கிறார் என்று திமுகவினரும் விஜயை கண்டிக்கிறார்கள். அந்த வகையில் விஜய்க்கு நெருக்கடிகள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளிடம் விசாரித்த போது பாஜகவை கருத்தியல் ரீதியாகவும் திமுகவை அரசியல் ரீதியாகவும் எதிர்ப்பதுதான் இன்றைய காலத்தின் கட்டாயம். அதைத்தான் விஜய் செய்கிறார். சமூக நல்லிணக்கத்தோடு மக்கள் இருக்கும் சூழலில் மத பாகுபாடுகளின் பெயரால் அதனை சீர்குலைக்கும் வகையில் கொண்டு வரப்படும் எந்த சட்டமும் ஏற்புடையது அல்ல என்பது மிக கடினமான வார்த்தைகள். அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் மட்டுமல்ல, மக்களின் நலன்களுக்கு எதிராக இனி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அதனையும் நான் எதிர்ப்பேன் என்பது இதன் பொருள். இதனால் விஜயின் எதிர்ப்பு வலிமையானது. அதே போல தமிழகத்தில் இந்த சட்டத்தை ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாது என சொல்வதற்கு சில காரணம் இருக்கிறது. அதாவது 7வது அட்டவணையில் சேர்த்திருப்பதால் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலிருந்து மாநில அரசுகள் விலகிட முடியாது. அதனால் இந்த சட்டத்திற்கு எதிரான என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அதனை மாநில அரசு ஆராய வேண்டும். குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக நீதிமன்றங்களில் மாநில அரசு வழக்கு தொடரலாம். இந்த வழக்கு வெற்றி பெறுவதற்கேற்ப சட்ட பாயிண்டுகளை ஆராய்ந்து அத்தகைய வலிமையான சட்ட பாயிண்டுகளுடன் நீதிமன்றத்தில் வாதாட வேண்டும் என்பதை திமுக அரசுக்கு வலியுறுத்துவதற்காகத்தான் ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்கிற வார்த்தைகளை பயன்படுத்தினார் விஜய். அந்த வகையில் குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக விஜயின் மூவ் கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வலிமையானது. அதனை நிரூபிப்பது போல சர்வதேச ஊடகங்களும் குடியுரிமை சட்டத்துக்கு விஜய் எதிர்ப்பு என ட்ரெண்டிங் செய்து நியூஸ் வெளியிட்டன என்று தெரிவிக்கின்றன தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். இதற்கிடையே விஜயின் ஸ்டேட்மெண்ட்டை எப்படியாவது வாபஸ் பெற வைக்க வேண்டும் என்று பகீரத முயற்சி எடுத்து வருகிறார்கள் பாஜக இன்டலெக்சுவல்கள். இதற்காக இந்த சட்டம் அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு தரக்கூடியது என்றும் எந்த ஒரு மதத்திற்கும் எதிரானது இல்லை என்றும் விஜயை மிரட்டி கன்வின்ஸ் செய்ய துடிக்கின்றனர். ஆனால் குடியுரிமை திருத்த சட்டத்தின் ஆபத்துகளையும் இஸ்லாமியர்களை இந்த சட்டம் தனிமைப்படுத்துகிறது என்பதையும் அனைவருக்கும் சமத்துவம் என்கிற அரசியலமைப்பின் 14வது சட்டப்பிரிவை மத்திய அரசு மீறுகிறது என்பதையும் விஜய் உணர்ந்திருந்தால் குடியுரிமை சட்டத்தை எதிர்க்கும் கருத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார் விஜய் என்கிறார்கள். இஸ்லாமிய மதத்திற்கு எதிரான இந்த சட்டத்தின் மூலம் தேர்தல் ஆதாயத்தை பெற திட்டமிடுகிறது பாஜக. இதனை முறியடிக்கவும் மத்தியில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவும் இந்தியா கூட்டணி வலிமையாக வேண்டும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.